ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் எங்கள் சைட்லேருந்து விஷஸ்ங்க. இங்கே வந்து காவேரி வந்து அப்படியே ரூமுக்குள்ளே வந்து அப்படியே அழுவுதுங்க. ஏன் தான் அந்த காவேரிக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு நினச்சி கூட பார்க்க முடியலங்க. அப்பா இங்கே வந்து விஜயை நினச்சி ரொம்ப அழுந்துனே இருக்கும். ஏன்னா விஜய் வந்து கோவிலில் சொன்னார் பார்த்தியா, உன் பின்னாடியே நான் வர வச்சு தாண்டி என்னோடய ஃபீலிங்ஸ் உனக்கு தெரியாத, என்னை நீ ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்து என்னை ஏதோ டம்மி பீஸுன்னு தானடி நீ நினச்சின்னு இருக்கிற, ஒரு நாள் உன்னை நான் தேடின்னு வரமாட்டேன், அப்போ நான் எங்கே இருக்கிறேன் ஏது பண்ணுவேன், நீ ஃபோன் போட்டால் கூட நான் எடுக்க மாட்டேன்ட்டு விஜய் சொன்னார் பார்த்தியா. காவேரி வந்து அதையே நினச்சின்னு இருக்குது. வீட்டில் நடக்கிற குழப்பமோ, இங்கே ஏன் இவ்வளோ பேர் பிரச்சனை பண்ணுறாங்க, இது யாரோ ஏதோ பண்ணுறாங்கன்னு காவேரி வந்து அனலைஸ் பண்ணி கெஸ் பண்ணி ஒரு சைடு வச்சாச்சு. இங்கே வந்து விஜய் வந்து அப்படியே காரில் போயின்னே இருக்கும் போது காவேரி பேசுனதை எல்லாத்தையும் நினச்சின்னு அவர் ரொம்ப ஹை டென்ஷனாக வந்து கார் ஓட்டினே போகிறாருங்க. இங்கே வந்து காவேரி வந்து நம்ம யார் எது பேசினாலும் நம்ம விஜய்கிட்ட பேசலாம், நீங்கள் வந்து டைவர்ஸ்க்கு பாட்டியை அனுப்புனீங்களான்ட்டு அப்படியே டைரெக்டாக காவேரி வந்து விஜய்க்கு ஃபோன் போடுதுங்க. விஜய்க்கு போடுற டைமில் வந்து விஜய் வந்து அப்படியே தன்னை மீறி பக்கத்தில் இருக்கிற ஃபோன் அடிச்சுனே இருக்க, அதை எடுக்காத காவேரி பேசுனதே நினச்சி கார் டிரைவிங் பண்ணினே இருக்கிறாருங்க. காவேரி ஒரு டைம் ரிங்கு போது எடுக்கவே இல்லைன்னொன்னே காவேரிக்கு பயம் வந்துடுது. ஒரு வாட்டி உன் ஃபோனெல்லாம் நான் எடுக்கலைனா தான் அப்போ என்னோடய ஃபீலிங்ஸ் தெரியும்னு சொன்னார்ல, அதால் தான் இப்போ என் ஃபோனை எடுக்க மாட்றாராம், அப்போ இவர் தான் பாட்டியை சொல்லி அமைச்சாரான்னு காவேரிக்குள்ளே வந்து 1000 அர்த்தங்கள் வந்துடுதுங்க. விஜயும் காவேரி ஒன்று சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை விஜய் என்ன எதிர்ப்பு வந்தாலும் நான் காவேரி கூட தாண்டா சேர்ந்து வாழ்வேன்னு நினைக்கிறவங்க விஜய்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னப்பா ஒரு ஃபேமிலினா இப்படி ஏற்று தாழ்வெல்லாம் இருக்க தான் செய்யும். அதுவும் காவேரியோட பிரச்சனை வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக.